நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கொய்யா பழத்தை எத்தனை ரகங்கள் இருக்குமோ நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா கொய்யா, ஆனால் ஒரு வேறு லெவலில் ஒரு டேஸ்ட்டான ஒரு கொய்யான்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொய்யால நிறைய ரகம் இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க்கு ஒரு பெரிய பிஞ்சு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பிஞ்சு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகேங்களா, நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. எந்த அளவுக்கு இருக்குன்னு இப்போ வந்து லைட் கலராக மாறிட்டு வருது. ஓகேங்களா, பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக மாறிட்டு இருக்குது. நம்ம
சொல்ல அருமையாக இருக்குதுன்னு எப்படி இருக்குது வாயில் சொன்ன.
Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறாங்க. அது நம்ம வந்து அற்புதமான வகை, ஓகேங்களா. அதை பற்றி தான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கொய்யா பழத்தை எத்தனை ரகங்கள் இருக்குமோ நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா இருக்குது, தைவான் பிங்க் இருக்குது, அர்காக்கன் இருக்குது, லக்னோ ஃபார்ட்டின் இருக்குது, லலித் கோவா, கேஜி கோவா, ஜப்பான் கொய்யா, அது மாதிரி அடிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸில் ரேரான வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா ரம்புட்டான், துரியன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மங்குஸ்டின், அயனி பழம், உங்களுக்கு ஸ்வீட் லூப், இது மாதிரி அடிக்கிட்டே போகலாம். எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் எல்லாமே நம்மகிட்ட கிடைக்குதுங்க. உங்களுக்கு மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய டெரஸ் கார்டனில் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் வேணுமா எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து கேட்லாக்ல அப்டேட் பண்ணியிருப்பாங்க. சதாபர் மேங்கோ, அப்புறம் லங்க லங்கரா மேங்கோ, அமரப்பள்ளி, இது மாதிரிலாம் புது ஸ்டாக்லாம் வந்திருக்கு. ஓகேங்களா, நீங்கள் போய் கேட்லாக் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட செடிகள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. ஓகேங்களா, வாட்ஸ்அப்பில் மூணு நம்பர் இருக்குது. ஏதோ ஒரு நம்பருக்கு போனீங்கன்னா நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம் செடி. ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் மூலியமாக தான் அனுப்புங்க. கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, இதுதான் பிடிச்சதுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே டைரெக்டாக போகலாம். நீங்கள் இப்போ பார்த்துருக்கிற கொய்யா தான் பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யா. ஓகேங்களா, ஒரு வேறு லெவலில் ஒரு டேஸ்ட்டான ஒரு கொய்யான்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொய்யால நிறைய ரகம் இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க்கு உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருப்பேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ஜப்பான் கொய்யா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேரில் சொல்லுவாங்க. ஓகேங்களா, ரெட் டைமண்ட் கொய்யான்னு சொல்லுவாங்க, இல்லை கெர்சிமன் கொய்யான்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா ஜப்பான் கொய்யா, இல்லைன்னா ஐஸ்க்ரீம் கொய்யான்னு கூட சொல்கிறாங்க. ஓகேங்களா, இல்லை சீட்லெஸ் கொய்யான்னு கூட இத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா இதுக்கான பேர் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்றதுக்கு ஐஸ்க்ரீம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். கட் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விதையே இருக்காது, சீட்லெஸ்ஸாக இருக்கும். ஓகேங்களா, அது பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். ஓகேங்களா, பழ பழத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதான் ரெட் டைமண்ட். நீங்கள் கட் பண்ணால் கூட அந்த டைமண்ட் எந்த மாதிரி ஷேப்பில் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கனால தான் இது ரெட் டைமண்ட் கோவான்னு சொல்கிறாங்க. இந்த பிளான்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி டு நாலு அடியில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பூக்களோடய இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான நியூ ஸ்டாக் வந்துருக்கு. ஓகேங்களா, நிறைய பேர் நமக்கு கேட்டிருந்தீங்க இதெல்லாம் டெரஸ் கார்டன் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஒரு பதினாறு இன்ச் பாட்டு இல்லை ஒரு டுவெண்ட்டி இன்ச்சு பாட்டு இருந்தால் கூட போதும். நீங்கள் மொட்டை மாடியில் பெஸ்ட்டாக வச்சு வளர்க்கலாங்க. அப்படி இல்லை நான் லேண்டில் தான் வச்சு வளர்க்கலாம், லேண்டில் வச்சு வளர்க்கலாம். இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட். மற்ற பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர்ல ஏறி கட்டிங்ஸ் மூலம் உற்பத்தி பண்ணுவாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா we grafting மூலியமாக. ஓகேங்களா, இது பார்த்தீங்கன்னா நாட்டு செடி.
நாட்டு செடியில் இங்கே ஒட்டு கட்டியிருப்பாங்க ஓகேங்களா. யாருக்குன்னா உங்களுக்கு டேப்போட வந்தால் கூட நீங்கள் டேப் ஓப்பன் பண்ணி விட்டுறணும். நிறைய பேர் டேப்போட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அது வளர வளர இருக்குமாச்சுன்னா செடியை கத்துறோம் ஓகேங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒட்டு செடி வரைக்கும் இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணி நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக ப்ராடாக இருக்கும் ஓகேங்களா. நல்லா பெருசாக ப்ராடாக இருக்கனாலே பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யா நல்லாவே ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் ஓகேங்களா. மற்ற கொய்யாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது பார்க்கறதுக்கு வளர்ச்சி க்ரோத் எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ஒரு சில செடிகளை வந்து சின்ன சின்ன பிஞ்சுகள் கூட இருக்குது ஓகே. நான் பார்க்கும்போது இங்கே பாருங்கள், இங்கே சின்ன பிஞ்சுகள் கூட இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பிஞ்சுகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்சுக்கு பாருங்கள், இங்கே ரெண்டு பிஞ்சுகள். பார்க்கும்போதே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. பிளான்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு பெரிய பிஞ்சு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பிஞ்சு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்கலாம் எதனா மாட்டுதான்னு. இங்கே பாருங்கள், கொய்யா பழம் கிடச்சிருச்சுங்க ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யா தாங்க. இந்த கொய்யா பழத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதே நாம வந்து அணிலுக்கு ஓதிட்டு இருக்கு பாருங்க ஓகேங்களா. எப்படியோ ஒன்று நமக்கு தெரிஞ்சா நீங்கள் அந்த அணிலுக்கு இந்த குருவிங்களுக்கு தான் கரெக்டாக நோட் பண்ணுதுங்க ஒரு ஃப்ரூட் ஆகுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜப்போட்டிக்கு ஃப்ரூட்லாம் வச்சுருக்கேன், நிறைய அணிலும் குருவிகள் தான் சாப்பிட்டு இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாருங்க சாப்பிட்ருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக ரெட் கலர் தெரியுது. இப்போ நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி பார்க்கலாம். நாமளும் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறேன். இது மாதிரி நான் சாப்பிட்ருக்கேன். பட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இப்போ தான் ஒரு ஒரு சின்ன செடியிலே காய்கள் வச்சிருக்கு. நம்ம பார்க்கலாம். இது நம்ம கட் பண்ணி எப்படிலாம் டேஸ்ட் இருக்குது, என்ன மாதிரிலாம் இருக்குன்னு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொய்யா பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பை பாருங்களேன், டைமண்ட் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. ரவுண்டு நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. நல்லா அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். மேலே சைனிங்காக இருக்குது. மற்ற கலர் முரடு முரடுனா கூட வரலாம். ஆனால் இந்த பார்த்தீங்கன்னா சைனிங்காக அப்படி சாஃப்டாக இருக்குது ஓகேங்களா. அதுவும் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட் ஹைட்டில் தான் இருக்குது. எல்லாமே கிராஃப்டட் தான் ஓகேங்களா. இதிலே காய் காய்ச்சிருக்குன்னா பாருங்களேன். இப்போ நம்ம வாங்க இது கட் பண்ணி எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வந்து, மாமா வாங்க, ஏன்னா எங்கள் மாமா வருவார் அப்பா அம்மா நர்சரிக்கு சொல்லுவார், ஏன்னா அது எதுவும் வச்சுருக்கிற ஒரு பழத்தெல்லாம் குறா சாப்பிட்டு பார்க்கலான்னு ஓகேங்களா. எங்கள் மாமா வச்சு தான் நாங்கள் கட் பண்ண பாருங்க ஓகேங்களா. மாமா நீனே பறி மாமா. இங்கே பாருங்கள், கொய்யாவை பறிச்சாச்சு. செடி இந்த செடி ஓகேங்களா, செடி வச்சிடலாம். இப்போ அந்த கொய்யாவை காட்டிடுவோம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு கட் க கடிச்சிட்டு இருக்குது, அது அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஓகேங்களா. கொடுங்க. இப்போ வந்து நாங்கள் கட் பண்ண பாருங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு நானும் ஒரு இதாக தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கியிருப்பீங்க, நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. ஐஸ்க்ரீம் மாதிரி இருக்கும் ஓகேங்களா. வந்து சீட்லெஸ்ன்றாங்க. இப்போ நம்ம சீடு இருக்குதா இல்லையா அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ தான் வந்து லைட் கலராக மாறிட்டு வருது ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக மாறிட்டு இருக்குது. நம்ம காயாக்கமாக இருக்குது. ஏன்னா விட்டிங்கன்னா இன்னும் ஏன்னா அணிலுக்குன்னு சாப்பிட்றோம். பாருங்கள், ஒரு சின்ன சீடு வந்து மட்டும்தான் இருக்குது ஓகேங்களா. ஒரே ஒரு சீடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சீடு இருக்குது பாருங்கள். நம்ம கொய்யாவை ரெண்டாக கட் பண்ணுவோம்.
பழம் இப்போ சாப்பிட போகிறோங்க. எப்படி இருக்குதுன்றதை நீங்கள் பாருங்கள்.
இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கு.
சீடும்
சீடு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சீடு கிடையாது, சின்ன சின்ன சீடு தான் இருக்குது ஓகேங்களா. அதான் பார்த்தீங்கன்னா ஒரு சீடே கண்ணுக்கே தெரியாது, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதுவும் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் நல்லா ரெட்டிஷாக மாறிட்டு வருது. இன்னும் பழுத்தாதான் ஃபுல்லாக ரெட்டாக மாறும். எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்து ஏன்னா இன்னும் பெருசாகணும். பழமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது கிராம் கிட்ட வரும். இது சின்ன செடியிலே இந்த அளவுக்கு வச்சிருக்குதே பெருசு ஓகேங்களா. அது தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நல்லா பாருங்கள், அழகாக சைனிங்காக பாருங்கள். இப்போ நானும் சாப்பிட போகிறேன் ஓகேங்களா. ஏன்னா நானும் அவளோட தான் காத்திருக்கேன்.
இப்போ நான் மட்டும்
செம டேஸ்ட். ஆனால் பழம் உண்மையிலே வேறு லெவல் டேஸ்ட் இது.
பாருங்க, இது எப்படின்னு
ஜப்பான் கொய்யானா ஜப்பான் கொய்யா தான்.
பாருங்க. இங்கே ஒருத்தன் வித்தீஷ்னு ஒருத்தக்கிறான். அவன் வந்து பார்த்தாங்க, இவன் வந்து வெயிட்டிங், இதுக்கே வெயிட்டிங், ரொம்ப நேரமாக வெயிட்டிங் பண்ணுறான்.
எப்படிக்குதா பழம்? ஸோ அங்கே பார்த்து சொல்ல, அருமையாக இருக்குதுன்னு.
இப்போ நான் அந்த கொய்யா சாப்பிட்டு சொல்லிக்கிறேங்க.
எப்படி இருக்குது வாயில் சொன்ன? நல்லா இருக்குதா? எந்த மாதிரி இருக்குது? தித்துப்பா இருக்குதா? ஆ,
சாப்பிட்டா இருக்குங்க. மெயினாக அதுதான் பார்த்தீங்கன்னா. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு வயசானவங்களோ என்ன பேர் நிறைய பேருக்கு வந்து இதாக இருக்காது. அதனால சாப்பிட்டு சாப்பிட்டா இருக்கு.
சாஃப்டாக இருக்குது. ரெண்டாவது விதை வந்து இதில் கம்மி, விதையே இல்லை, ஒன்று ரெண்டுக்கிறதுனால இந்த விதையும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு கடுக்குன்னு வரதில்ல, நைஸாக மெதுவாக இருக்குது.
ம் ம் நல்லா சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அந்த ஐஸ்க்ரீம் எப்படி போனோம் பழம் நல்லா ஃபுல்லாக பழத்தா நீங்கள் ஐஸ்க்ரீம் சாப்பிட்றது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. வேறு லெவல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த கொய்யா பொறுத்தவரை குறை சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகே, நம்மகிட்ட வாங்கணும் நிறைய பேர் காய் காய்ச்சிருக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் தயவு செய்து பார்த்தீங்கன்னா சி ஜப்பான் கொய்யா யாருன்னா நம்மகிட்ட காய் காய்ச்சி சாப்பிட்டுருந்தா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம அடுத்தடுத்த வீடியோ செஞ்சீங்கன்னா இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you to bye friends.
Bye bye friends.